சாப்பிட்டியா பாட்டி?
ஆ.
சரி, இன்னும் தாத்தா கூட இருக்கிற மாதிரி போட்டோ இல்லையா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டே இல்ல. தாத்தா.
தாத்தா தாத்தா எங்க தாத்தா?
தாத்தா தான் செத்துட்டானே.
ஐயோ, மரியாதையை பாரு. ஐயோ அக்கா.
என்ன பண்ணுறது, போய்தான் போன.
பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்தது இருக்குதா?
ஆ. எடுக்கல, இல்லை.
அப்ப எடுத்தது இருக்குதா?
அப்பயே போட்டோ எடுக்கல, இது இப்போ ஏத்த.
எப்பயுமே எடுக்கலையா?
ஆஹா, என் ஆம்பியான நானும் போட்டோ பிடிக்கல.
சரி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. தாத்தாவும் நீ நல்லா ஜாலியா ஊரை சுத்தி என்ஜாய் பண்ணீங்களா?
பிடிக்கலம்மா, நானும் அவங்க பிடிக்கல, போட்டோவை பிடிக்கல.
போட்டோ பிடிக்கல விட்டுரு பாட்டி. ஆ சரி விடு, போட்டோ பிடிக்கல விட்டுரு.
ஆ.
நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா? ஊரெல்லாம் நல்லா சுத்துவீங்களா எப்படி?
நான் அவங்ககிட்ட போட்டோவும் பிடிக்கல, அவங்க குடிச்சோடாவும் போகல.
ஐயோ, அப்படிலாம் பேசக்கூடாது பாட்டி. சினிமாவுக்குலாம் போயிருக்கீங்களா?
எங்கேயும் போகலம்மா, இட்டுக்கிட்டே போகல, படம் பார்க்கவும் போகல, எங்கேயும் போகலம்மா. எந்த படம் நீங்கள் என்ன எட்டு போனோம்?
சரி, எம்ஜிஆர்லாம் தெரியுமா உனக்கு?
நான் போகலம்மா, எல்லாம்.
எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவங்களாம் தெரியுமா?
பார்த்துக்கிட்டா இப்போ எனக்கு நினப்பு இல்லை சாமி, நினப்பு இல்லை.
பாத்திருப்ப, ஆனா நினப்பு இல்லையா?